சார், பார்த்தது சர்ச்சையாக மாறினது, அந்த காலில் விழுந்த அனுபவம் இது சரியா சார்?
நீங்கள் சொல்ல வரீங்க, இதுதான் இங்கே சொல்ல வரேன் நான். பிளான் பண்ணி போகலை, அந்த நேரம் கூட பிளான் பண்ணி ஒரு காலில் தான் விழணும்னு ஒன்றும் எதுவெல்லாம் கிடையாது. ஏறக்குறைய அவர் மேலே வந்து ஒரு பெரிய பிஜேபி சாயத்தை வந்து பூசிட்டாங்க. ரஜினி எதை செய்தாலும் சர்ச்சையாகிறது. அது அப்பொழுது தொட்டு இப்பொழுது வரை அதான் நடந்துகிட்டு இருக்கு. யார் வசூல் ரீதியாகவும், யார் வந்து முன்னணியில் இன்றைக்கி இருக்கிறாங்களோ, யார் வந்து லைம்லைட்டில் பெரிய ஆளாக இருக்காங்களோ அவங்க தான் சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் வந்து ஒரு கவர்னரோ அல்லது டாக்டர் பட்டமோ முதல்வர் பட்டமோ கிடையாது அப்படின்னு அத்தனை இந்த இளம் நடிகர்களை வச்சுக்கிட்டு சொன்னது வந்து.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
jailer திரைப்படம் சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. வசூல் சாதனை பெஞ்சு அப்படியே மழை கொட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை கோடி கொட்டுச்சுன்னு தெரில. 400 கோடியை தாண்டி கிட்டத்தட்ட 500 கோடியை நெருங்கி விட்டதுன்னு சொல்கிறாங்க. இப்படியாக இருக்கும் பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இமயமலைக்கு போயிருந்தார். போன வழியில் நார்த் இந்தியாவில் சில பல வேலைகளை பார்த்துருக்காரு. அந்த வேலை அந்த அந்த சம்பவங்கள் வந்து இப்போ வந்து சர்ச்சைகளாகவும் மாறிக்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் அப்படியே ஒரு காட்டு தீ பரவிக்கிட்டு இருக்கு. நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்களா அந்த நிகழ்வுகளை? இதெல்லாம் எதனால் நடக்கிறது? ரஜினி சார் ஏன் அப்படி பண்ணாங்க?
இல்லை, நீங்கள் எதுக்கு சொல்ல இவ்வளோ பீடிகை போட்டுன்னு வரீங்கன்னு தெரியுது. வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து, ஆனால் நீங்கள் ஒரே ஒரு மேட்ரு மட்டும், திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து எந்த விழாவுக்கு வந்து அவர் சாராத விழாவுக்கு வந்து வந்தார்னா மேடையில் கூப்பிட்டா அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டார் பேசுகிறதுக்கு. கொஞ்சம் இதுவாக அவர். இது ரொம்ப காலம் இருக்குது. என்ன காரணம்னா, அவர் ஏதாவது ஒரு ஒன்றத்தை வந்து மனசில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வருவார். அந்த மைக்கு முன்னாடி போனோடனே மனசுக்குள்ளே வேறு என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் வந்து உடச்சிடுவார். பல நேரங்களில் அது அவருக்கு வந்து பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்கிறது. இது வந்து காலகாலமாக வந்து அவர் நினைக்கிறது ஒன்று, உண்மையை அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து நம்ம உண்மையை சொல்லிட போகிறோம், உண்மை நம்மளை மீறி வந்துட போகுது, இது ஏன் வந்து அந்த உண்மை வந்ததுனால வந்து நமக்கு ஒன்றும் பாதிப்புன்னு தவிர நம்மை சார்ந்தவர்களுக்கு, அந்த விழா சார்ந்தவர்களுக்கு பிரச்சனை ஆகிட போகுதுக்காக தான் என்னை விட்டுருங்க வரமாட்டேன் அப்படின்னு தொடர்ச்சியாக அவர் வந்து உங்களுக்கு ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும். நான் ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து எந்த விழாவுக்கும் போகிறதில்லன்னு முடிவு பண்ணிடுறாரு. முடிவு பண்ண உடனே ஒரு பக்கம் கவிதாலயாவில் சாமி படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு, விக்ரம் நடித்த சாமி படம் ஹரி இயக்கத்தில், அதுக்கு வந்து ஒரு வெற்றி விழா கொண்டாடணுன்ட்டு விஜய், சூர்யா, அன்றைக்கி யாரெல்லாம் இளம் நட்சத்திர பிரசாந்த்லேருந்து அத்தனை பேரையும் கூப்பிட்டுட்டாரு கே பாலச்சந்தர். கூப்பிட்டுட்டு இந்த விழாவுக்கு ரஜினி வந்தாகணும், வந்தால் அதுதான் வந்து சிறப்பான விழா. ஆனால் ரஜினி என்ன பண்ணுறாரு, ஒரு 2 வருஷத்துக்கு எவ்வளோ பெரிய விழாவாக இருந்தாலும் போகக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கார். அவர் வீட்டு மொட்டை மாடியில் அவரும் வைரமுத்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருந்தோடனே ஃபோன் வருது. பாலச்சந்தர் ஃபோன் வந்து அட்டன் பண்ணுறாரு.
சாமி நல்லா போயிட்டுருக்க ரஜினி தெரியுமா உனக்கு அப்படின்னு. நல்லா இருக்குது சார், நான் படம் பார்த்தேன் சூப்பராக இருக்குது அப்படின்றாரு. அதுக்கு ஒரு வெற்றி விழா ஒன்று ஏற்பாடு பண்ணலாம் இருந்தேன், நீ தான் தலைமை, சோ அண்ட் சோ அந்த டேட் வந்துருன்னு அப்படியே தயங்குறாரு. சார் உங்களுக்கே தெரியல சார், நான் சமீபமாக எந்த விழாவுக்கும் போகிறதில்ல, அது ஒரு கொள்கையாக வச்சுருக்கிறேன், சில காலம் போகக்கூடாது அப்படின்னு 2-3 பேர்லாம் கூட கூப்பிட்டாங்க அப்படின்னு தயங்குறாரு. அவங்க தானா நான் அப்படின் பொழுது டக்குன்னு இதுவாக வராரு. ஓகே சார் நான் வந்துடுறேன். ஏன்னா எங்கேயோ பெங்களூரில் சிவாஜி ராவாக கண்டக்டராக இருந்த நம்மை ரஜினிகாந்தாக பெயர் மாற்றி உருவாக்கியவர் அவர் தான். நன்றி கடனுக்காக அந்த விழாவுக்கு போகிறாரு. அந்த விழாவில் தான் யாராவது யூடியூப்பில் இருந்தால் பாருங்கள், அதில் தான் சூப்பர் ஸ்டார் பிரச்சனையை பற்றி பேசுகிறார். பிரச்சனையாக பேசலை, யார் வசூல் ரீதியாகவும் யார் வந்து முன்னணியில் இன்றைக்கி இருக்கிறாங்களோ, யார் வந்து லைம்லைட்டில் பெரிய ஆளாக இருக்காங்களோ அவங்க தான் சூப்பர் ஸ்டார். இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் வந்து ஒரு கவர்னரோ அல்லது டாக்டர் பட்டமோ முதல்வர் பட்டமோ கிடையாது அப்படின்னு அத்தனை இந்த இளம் நடிகர்களை வச்சுக்கிட்டு சொன்னது வந்து
அப்ப அவரே ஒரு வாயால அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் மாறக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காரா சார்?
இல்லை சொல்லியிருக்காரு. அந்த சாமி விழாவில் நடந்தது அவர் கூட எந்த காலகட்டத்திலையும் தனக்கு தான் சூப்பர் ஸ்டார் பட்டம்ன்ற ஒரு விஷயத்தை அவர் எங்கேயுமே சொல்லலை. இந்த காக்கா கழுகு கதை கூட வந்து நான் கூட பேசியிருந்தேன், விஜய்க்கு கவுண்டர் கொடுத்துருக்காருன்ற மாதிரி. அவர் அந்த மனசெல்லாம் இல்லை, அவருக்கு தோணுது அந்த நேரத்தில் காக்கா கழுகு கதை. இப்போ அப்படியே அதை விட்டுட்டு இங்கே வருவோம், நீங்கள் சொன்ன டாபிக் வருவோம். இமயமலை போயிருந்தார், ரொம்ப சிம்பிளிசிட்டியான ஒரு மனிதர். தடியை வச்சுட்டு அப்படி போய் அவர் பாட்டுன்னு ஏறுறாரு. ஃப்ளைட்டில் கடைசி சீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நின்னபடியே வந்து அந்த பாக்கு மட்டு தட்டு மாதிரியான ஒரு தட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. உண்மை தான் அது வந்து. அதை தாண்டி வந்து குகையை அங்கே இருக்கிற அந்த காவலர்கள்லாம் அவர் அப்படியே கூட்டின்னு போகிறாங்க, ஏறி வராரு, எதுவும் பண்ணுறாரு. இங்கே முடிச்சுட்டு ஜார்க்கண்ட் போகிறாரு. ஜார்க்கண்டில் நம்ம பிஜேபியினுடைய நிர்வாகியாக இருந்த சிபி ராதாகிருஷ்ணன் வந்து அங்கே கவர்னராக இருக்கார். அவரை பார்க்குறாரு. சரி தமிழர் இவர் பார்க்குறாரு, நம்ம இது விட்டு அவங்க ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இவர் வந்து லக்னோ போய் ஊபி முதல்வர் yogi adityanath அவரை பார்த்தது தான் சர்ச்சை.
சார் பார்த்தது சர்ச்சையாக மாறினது அந்த காலில் விழுந்த அனுபவம் இது சரியா சார்?
நீங்கள் சொல்ல வரீங்க, இதுதான் இங்கே சொல்ல வரேன் நான். அந்த நேரத்துக்கு அவர் தோணுது இல்லைங்களா, ஒரு துறவி ஒரு திருமணம் பண்ணிக்காமல் காவி உடையோட ஒரு முதல்ல நான் வந்து என்னை நீங்கள் சங்கின்னு சொல்லிக்கலாம், லுங்கின்னு சொல்லிக்கலாம், எது வேணாலும் திட்டிங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் சொல்கிறதுக்கான காரணம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு காவி உடையோடே இருக்கிறார். அவர் மேலேயே வந்து சில குற்றச்சாட்டுகள், பல குற்றச்சாட்டுகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. வந்து ஒரு முதல்வர் ஆன பிறகு விதவிதமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். நான் வந்து ஒரு சாரராக பேசலை. நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் செய்ததுக்கான ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன், விளக்கத்தை நான் சொல்ல வரேன்.
விளக்கம்.
பார்க்குறாரு, டக்குன்னு வந்து ஒரு காலை தொட்டு கும்பிட்றாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுகிறது. நீங்கள் இப்படியே வாங்க வந்து இதற்கு முன்னாடியான விஷயங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பையனுடைய காலை வந்து அவர் பிடிச்சி பார்க்குற மாதிரி ஒரு ஸ்டில்லாக வந்தது வந்து அவர் வந்து பார்த்து இது பண்ணுறாரு வந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பட்டிமன்ற ராஜா அவர் ஒரு மேடையில் பேசியிருக்காரு வந்து, சிவாஜி படத்தினுடைய படப்பிடிப்பில் ரஜினி சாருக்கு ஒருத்தர் வந்து பேண்ட்டு மாட்டி விட்டுட்டு ரொம்ப ஒரு ஒரு அந்த காஸ்டியூமே ரொம்ப இறுக்கமாக இருக்கும், போட்டுட்டு காலில் வந்து ஷூ, அந்த ஷூ சரியாக செட் ஆகலை, அது போட்டு முடித்த உடனே டப்புன்னு அவர் காலை தொட்டு கும்பிட்டாரு. இது வந்து இருக்குது சார், என்ன சார் பதறி போயிட்டோம், மனுஷன் தொடக்கூடாதுங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அசந்து போயிட்டேன் நான்ட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபேன்ஸ்லாம் காலா படத்தில் வந்த ஒரு சீனை எடுத்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. நானே பட்டேக்கர் அவங்க பேத்தியை போய் காலில் விழணுன்னு, அதெல்லாம் யார் காலையும் விழக்கூடாதுமா அப்படின்ட்டு. எப்படி வந்து அது ஒரு பக்கம் வந்து உண்மையோ, அவர் ஏறக்குறைய வந்து வலதுசாரின்ட்டாங்க வந்து இருந்து மாவட்டம் வந்து. அதே சமயம் ஒரு முதல்வர் பொறுப்பில் இருக்கிறார், ஒரு யோகியாக இருக்கிறார். அவருக்கு தெரியும் ரிஷி யோகி முனிவர்கள் மீது ஒரு பற்றுள்ளவர் அவர், மடாதிபதியாக இருந்தவர் ரைட்டு.
கிட்டத்தட்ட மடாதிபதியா,
அப்படின்னு அவர் வயசில் வந்து ஒரு சின்ன வயசுக்காரர், அப்படி 51 வயசு தான் வந்து, இவருக்கு வந்து 72 73 வயசாகுது, இது நியாயமான்றாங்க. எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல வந்து. நான் வந்து அவருக்கு அதை திரும்ப சொல்கிறது என்னென்னா, அவருடைய மனசு என்ன தோணுதோ, அவர் என்ன இது பண்ணுதோ அதை செஞ்சிருவார்.
அதாவது ஒரு ஒரு பிளான் பண்ணி அங்கே போகலை, எதர்ச்சியாக டக்குன்னு மனசுல வந்ததை பண்ணிட்டாருன்னு.
இல்லை கரெக்டு, பிளான் பண்ணி போகலை. அந்த நேரம் கூட பிளான் பண்ணி ஒரு காலில் தான் விழணும்னு ஒன்றும் எதுவெல்லாம் கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சினிமா பார்க்குறதுக்கு கூட 2 பேரும் பார்க்க போகிறாங்கன்னாங்க, அவர் விருப்பம் இல்லைன்ட்டுக்கிறார் வந்து சினிமா பார்க்குறதுலாம். அப்புறம் துணை முதல்வர் கூட போய் பார்த்துருக்காரு, அவர் கூட பாதியிலே எழுந்து வந்துட்டார் அந்த மாதிரி சர்ச்சை இருக்குது. அங்கே இருக்கிற கவர்னர் பார்த்துருக்காரு. அப்புறம் சரி இவங்களை பார்த்துட்டு போனால் வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் வந்து பார்க்குறாரு, பார்த்து பேசிட்டு வராரு. ஏறக்குறைய அவர் மேலே வந்து ஒரு பெரிய பிஜேபி சாயத்தை வந்து பூசிட்டாங்க.
அதற்கு காரணம் என்னன்னா சார், இப்போ இந்த ரசிகர்களை சந்தித்த போது கூட அவர் என்ன சொன்னார்னா, 3 பேர் காலில் விழுகலாம், ஒன்று கடவுள், இன்னொன்று அம்மா அப்பா, அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருந்தார் சார். அப்படியா இருக்கும்போது மோடி காலில் கூட விழுகாதவர் yogi adityanath காலில் போய் விழுந்துட்டாரு, அவருடைய மாஸ் என்ன, அவருக்குன்னு இங்கே இருக்க ஒரு லெவல் என்ன, இவர் போய் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்திலையும் கொட்டுறாங்க இல்லையா சார். இந்த நேரத்தில் நீங்கள் சொன்னது மாதிரி அங்கே இப்படி ஒன்று பேசிட்டு இப்படி ஒன்று பண்ணிட்டாரோ அப்படின்னு சொல்கிறாங்களே, இவங்களுக்கு என்ன சார் சொல்கிறீங்க?
நல்ல வேளை அவர் வந்து yogi adityanath வந்து கர்நாடகாவுடைய முதல்வராக இல்லாத போயிட்டார். இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, அவருக்கு வந்து பெரும்பான்மையான சொத்து அங்கே இருக்குது ரஜினிக்கு, அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்காக இவர் காலில் விழுந்துட்டார், இல்லை அங்கே வந்து ஒரு பெரிய கார் ஃபேக்ட்ரி கட்ட போகிறாரு, இல்லைன்னா பெரிய முதலீடு செய்ய போகிறாரு, அதுக்கு இவங்களுடைய துணையெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து சொல்லிப்பாங்க.
அதாவது நீங்கள் அவர் ஜெயிக்கும் போதெல்லாம் அவர் கர்நாடகாக்காரன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அதை சொல்ல
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், அவர் வந்து இப்போவும் அந்த மாதிரியான சர்ச்சை இருக்குது. அவருடைய பெரும்பங்கான முதலீடுகள் கர்நாடகாவில் இருக்குது, அப்புறம் இது இருக்குது. அவரே கூட ஒரு காவிரி இஷ்யூ அப்போ வந்து வெகுண்டு ஒரு வார்த்தையை சொன்னார் வந்து, கவர்னர் மாளிகையில் நின்று ஒரு மனு கொடுத்துட்டு, இந்த நெய்வேலிக்கு எதிரான போராட்டம் நடந்தப்போ, அதாவது காவிரிக்கு எதிராகவும் நெய்வேலியிலேருந்து மின்சாரம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு போராட்டம் நடந்தப்போ கூட வந்து வெளியே வந்து சொன்னார், என்னங்க நான் வந்து கர்நாடகாவில் போனால் வந்து என்னை வந்து மகாராஷ்டிராக்காரன்றீங்க, இங்கே வந்தால் கர்நாடகாரன்றீங்க, மகாராஷ்டிராவுக்கு போகலான்னு போனால் என்னை வந்து மதராசின்றான், நான் எங்கே தான் போகிறது அப்படின்ற ஒரு அந்த அந்த ஒரு அந்த கேள்விக்கான பதில் இருக்குங்களா, அந்த பதில் தான் இப்போ கூட சரியாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஏன்னா பாலிவுட் சினிமாவில் கூட ஒதுக்கப்பட்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்களே.
ஆமாம், நடந்திருக்குது பாலிவுட் அந்த சம்பவம் ஒன்று இருக்குது. நல்லா கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். அதனால தான் ரஜினி எங்கேயும் போய் வாயை திறக்க மாட்டார். இன்னைக்கு விட்டிருந்தால் பாலிவுட்டில் ஒரு உச்ச நட்சத்திரம் ரஜினிகாந்த். எக்தஜக்கலியில் வந்து கமலஹாசனை பாலச்சந்தர் அறிமுகப்படுத்துகிறாரு. பாலச்சந்தர் போய் ரஜினிகாந்த் வாயை திறந்தே கேட்குறாரு, சார் எனக்கு ஹிந்தி தெரியும், மராட்டி தெரியும், கன்னடம் தெரியும், எல்லாம் தெரியும், என்னையும் பாலிவுட்டில், ஏன்னா அவர் பாலிவுட் படங்கள்லாம் பார்த்துட்டு என்னையும் கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க சார், வெயிட் பண்ணு ரஜினி, வெயிட் பண்ணு ரஜினின்றார். அவருக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. அது அந்த சமயத்தில் நான் சில கட்டுரைகளில் படித்தது விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாத போது இந்த விஷயம் அமிதாப்புக்கு தெரிய வருது. அமிதாப்புக்கு வந்து ரஜினி மேலே ஒரு தனி பாசம் உண்டு. என்ன காரணம், அமிதாப் அங்கே நடித்த ஹிட்டான படங்கள் பூரா இங்கே தமிழில் இவர் வந்து ரீமேக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீ வா ராஜா நான் கூட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் கையை பிடிச்சின்னு கூட்டின்னு வராரு. கூட்டுன்னு பாலிவுட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் இப்போது இது அப்போல்லாம் வந்து இரும்பு கோட்டை மாதிரி அப்படி ஒரு கேங் நின்றுட்டு இருக்கு. எவனோ ஒருத்தன் மதராசியா ரஜினியான் பேர் கருப்பாக இருப்பானா வரட்டும், அவனை வந்து இன்றைக்கி ரேக்கிங் பண்ணி கலாய்ச்சி அவனை மெட்ராஸுக்கு திருப்பி அமுச்சிடுவோம் அப்படின்போது அப்படி தூரத்தில் ரஜினி வரும்பொழுது ஒரு சீன் மாதிரி இதை பாருங்களேன். அப்படி வந்துகிட்டு வரும்போது இவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கல்லூரி மாதிரி இன்னொரு இடம்னு வச்சுங்களேன். இங்கே இருக்கிறவங்களாம் வந்து அப்படி ஒரு ஒரு உருவம் வந்து அவரை தாண்டி ஒரு என்ட்ரி கொடுக்குது. பார்த்தா அமிதாப் சாப், ஆஹா இவருடைய பின்னணியில் வராருன்னா கூட்டமே சதுரி ஓடுது. அப்போ என்னென்னா அவருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள், ஏன்னா பாலிவுட்டில் இல்லைன்னா பண்ண முடியாது. தொடர்ச்சியாக படங்கள் பண்ணுறாரு, வெற்றி தோல்வி இதெல்லாம் வருது. கங்குவான்னு ஒரு படம் பண்ணுறாரு, மலையூர் மம்முட்டியான் படம். அந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் இவர் பேச மாட்டேன்றாரு, பேசுங்கன்றாங்க. அந்த இடத்துல தான் அவர் வந்து அமிதாப்பை புகழ்ந்து பேசுனா பாலிவுட்டை ஓஹோன்னு சொல்லியிருக்கலாம். அவருக்கு நடந்த கசப்பான சம்பவத்தை பேச ஆரம்பிக்கிறாரு. என்னென்னா என் ஸ்டைலை வந்து இங்கே இருக்கிற ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் பண்ண விடலை, இங்கே இருக்கிற ஸ்டண்ட் நடிகர்லாம் வந்து எங்கள் உருவத்தை கருப்பை பார்த்து கேலி பண்ணாங்க, போகிற இடம் பூரா மதராசின்னு என் காதில் விழுந்துக்கிட்டே இருந்தது, இப்படி ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்குது இது வந்து, எல்லோரும் நம்ம இந்தியர் தானே அப்படின்ற அந்த பேச்சு என்ன ஆகுது, அவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு உண்டாகுது. ஒட்டு மொத்தமாக ஒன்று சேர்ந்து ரஜினியை வந்து உள்ளே விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறாங்க. நீ உள்ளே விடலன்னா என்னடா, அப்படி நடந்திருந்தால் நமக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் கிடச்சிருக்க மாட்டார். இதுதான் அந்த பேச்சு இருக்கு இல்லைங்களா, இதுதான் யதார்த்தமாக அதே போல தான் வந்து அவர் நடந்துக்கிட்ட ஒரு விதமும்
அதாவது பின்விளைவுகளை பற்றிலாம் யோசிக்கிறது கிடையாது, தனக்கு தோன்றதை டக்குன்னு அந்த இடத்துல பண்ணிடுறாரு. அதை தான் நீங்கள் சொல்ல வரீங்க.
பண்ணிடுறாரு. ஆமாம் ஆமாம்
ஏன்னா இப்போ அன்னைக்கு டேல அந்த ஒரு பாலிவுட் திரையுலகத்தையே எதிர்த்தவர் பேசணுங்கிறது அவசியம் இல்லை, டக்குன்னு கொஞ்சம் நைஸ் பண்ணி போயிருந்திருக்கலாம். ஆனால் அதை அவர் பண்ணலைங்கிறீங்க, ரைட்டா சார்?
ஆமாம்மா, என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். வந்து ஓஹோன்னு பேசியிருக்கலாம், யாரை வேணாலும் தூக்கி பேசலாம். பாலிவுட் மாதிரி கிடையாது. இல்லை சவுத் இந்தியன் படங்களை வந்து திட்டி பேசியிருக்கலாம். எனக்கு வாழ்க்கை கொடுத்தது பாலிவுட் தான் சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி வந்து உச்ச நட்சத்திரமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு சமயம் அவர் நினச்சின்னு கூட போயிருக்கலாம். நம்மளை எப்படிலாம் டீஸ் பண்ணவங்களும் உட்காந்துட்டு இருக்காங்களே, இதை பேசுவோண்டான்ட்டு பேசுனது தான். அதனால தான் ரஜினி எதை செய்தாலும் சர்ச்சையாகிறது. அது அப்பொழுது தொட்டு இப்பொழுது வரை அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவருடைய சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கும் சர்ச்சைகள் தொடர்ந்துகிட்டு தான் சார் இருக்கு.
ஆமாம்.
இப்போ சொன்ன சொல் தவறினார் ரஜினி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் காலில் விழக்கூடாதுன்னு சொன்னார், அவர் விழுந்துட்டார், அதுவும் ஒரு சின்னவருடைய காலில் விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். குறிப்பாக அந்த அயோத்தியில் இருக்க ராமர் கோயிலுக்கு போயிருக்காரு, பாஜக நிர்வாகிகளை சந்திச்சிருக்காரு, வலதுசாரி சிந்தனைகளை தன்னுடைய ரசிகர்களுடைய மனதில் விதைக்கிறார் ரஜினி அப்படின்னு வெளிப்படையாகவே எழுதுறாங்க சார். இதை எப்படி பார்க்குறீங்க? இதை இப்படி எடுத்துக்கும் பொழுது ஏஆர் ரஹ்மானோட சேர்ந்து தர்காவுக்கும் போயிருந்தார் ரஜினி, அந்த புகைப்படங்களும் வந்தது.
ம்.
இதை எப்படி சார் பார்க்குறீங்க, இது அரசியல் ரீதியாக பார்க்கும்போது?
இல்லை, அரசியல் நீங்களே சொல்லிட்டீங்க. தர்காவோட கடப்பா தர்காவுக்கு லால் சலாமுடைய படம் துவங்குவதற்கு முன்னே திருப்பதிக்கும் போகிறாரு, தர்காவுக்கும் போகிறாரு, தன் மகளோடு போகிறாரு. அங்கே கடப்பா தர்கா வந்து உலக பிரசித்தி பெற்றது. அவ்வளோ வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நம்ம மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை பேசுவோம் நம்ம. அங்கேயும் போகிறாரு, இப்போ அயோத்திக்கும் போயிருக்காரு. நீங்கள் சொல்கிறீங்க அது மாதிரி வலதுசாரி இதோடு இருக்கார், பாஜக அது பூசுறாரு அப்படின்னு. ஒரு கட்டத்தில் வந்து டிக்ளேர் பண்ணுறாரு ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில், எனக்கு அரசியலே வேணாம். இது வரைக்கும் அதை பற்றி சொல்லவே இல்லை. கடந்த பிறந்த நாளுக்கு கூட ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே போஸ்டர், முதல்வரே முதல்வரே ஏற்றுக்கொள் தலைவா, உன் நாற்காலி ரெடியாக இருக்கிறதுலாம் இது பண்ணியிருந்தாங்க. அப்படி சொன்ன ஒருத்தர் வந்து ஏன் வந்து பிஜேபியோட சப்போர்ட் அவர் தேடணும்? அவருக்கு என்ன இருக்குது? நீங்கள் கூட கேட்கலாம், கவர்னர் போஸ்ட் கொடுத்தாலும் கொடுப்பாங்க அப்படின்னு. அது ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ அதுவுமே ஒரு டாக்கா மாறிக்கிட்டு இருக்கு சார்.
எனக்கு ஆமாம்
ஏன்னா அவர் அந்த போயிட்டு சந்திக்கிறாரு, அதற்கு பதிலடியாக தான் ஒருவேளை அவர் எதிர்கட்சி தலைவரையும் கூட சந்திச்சிருந்தார்னு நினைக்கிறேன் சார் உத்தரப்பிரதேசத்துல.
ஆமாம்மா, உங்களுக்கு வந்து இவரை பார்த்துட்டு போனால் தானே வந்து எதிர்கட்சியாக. ஏன்னா அவங்களும் வந்து நீங்கள் சார் லக்னோவில் பாருங்கள், அந்த திரையரங்கை வந்து கொண்டாடுறாங்க ஷோஸை வந்து. பாம்பேயில் பார்த்தீங்கன்னா தமிழ், ஹிந்தி, தெலுங்கு 3 ஷோவும் ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு தெரிஞ்சவர் தான் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருக்காரு வந்து. அவர்கிட்ட தான் அப்டேட் கேட்டு ஃபுல்லு சாருன்றாப்புல வந்து இந்தியா முழுக்க வந்து ஒரு கொண்டாட்டம். நீங்கள் லக்னோ ஏர்போர்ட்லேருந்து போகணும்போது ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் தான் துரத்திக்கிட்டு போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க வந்து. இது மாதிரி எனக்கு எல்லாம் ஆண்டவனுடைய இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திலேயே சொல்லிட்டு போகிறாரு வந்து. இந்த வசூலில் எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னா எல்லாம் பகவான் அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறார் வந்து. அதுதான் வந்து ஏன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கவர்னர் போஸ்ட் கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிவிடுவார். அதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது எனக்கு.
ஏன்னா அரசியல் ஐ மீன் முதல்வர் நாற்காலி என்னை தேடி வந்தது அப்போவே வேணான்னு சொன்னவர் இப்போ அதை ஏற்றுக்கிட்டாருன்னா அதுவும் இன்னும் விமர்சனமாக மாறும் இல்லையா சார்?
ஆமாம்,
ஆனால்
96இல் ரஜினிகண்டி ஒரே ஒரு குரல் கொடுத்துருந்தாங்கன்னா அப்பொழுது அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாற்காலியில் உட்காரத்துக்கு அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க, உட்கார வைக்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்து ஒரே இன்னொரு சம்பவத்தையும் நான் சொல்லிடுறேன் நம்ம சேனலுக்கு. அண்ணாமலை படத்தில் நடிக்கிறாரு. நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தான் வந்து ஜெயலலிதா முதல்வராக இருக்காங்க. இருந்தபோது அவங்களுக்கு விடுதலை புலிகளால் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்துன்ற ஒரு விஷயம் வருது. அப்போல்லாம் நீங்கள்லாம் தெரிஞ்சிருக்குமா தெரியாது. முதல்வர் வராரு வாய்ஸ் கார்டில் கிளம்பிட்டாருன்னா கிண்டிலேயே மடக்கிடுவாங்க. மக்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும், உள்ளே யாரும் போக முடியாது, எந்த இதுவும் ஆக முடியாது, ரோடே இதுவாக இருக்கும். அங்கேருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்கன்னா மீனம்பாக்கம் வரைக்கும் அப்படி இருக்கும் வந்து. அதில் அதிகம் பாதிக்கப்பட்டது எதுன்னா போயஸ் கார்டன் ஏரியா தான். அதில் பல விவிஐபிக்கெல்லாம் இருந்தாங்க வந்து.
என்ன
யாராக இருந்தாலும் இறங்கி 1.5 கிலோமீட்டர் நடந்து தான் ஆகணும். ரஜினியே நடந்திருக்காரு. அந்த கோபத்துடைய வெளிப்பாடெல்லாம் வந்து அண்ணாமலையில் வசனமாலாம் வந்தது வந்து. அது சில சமயம் இதுவாக வந்தது. ஒரு வசனம் கூட உண்டு வந்து. ஒரு கிளி ஜோசியர்கிட்ட போய் ரஜினி பார்த்துக்கிட்டு இருப்பாரு, உனக்கு ஒரு பொம்பளையால் ஆபத்து இருக்குன்னு ஒன்று குஷ்புவோட என்ட்ரி இருக்கும். ஆனால் ரசிகர்லாம் வந்து ஓன் கத்த ஆரம்பிச்சாங்க, அது யாராவது சொன்னாங்கன்ட்டு. அப்புறம் அவரே வந்து சிரிச்சிட்டார் வந்து. ஆக்சுவலாக வந்து குஷ்புக்காக வச்ச சீன் தான் அது வந்து. அப்படிலாம் வந்து அதில் டைலாக் ரைட்டர் சண்முக சுந்தரம் மிகச்சிறந்த டைலாக் ரைட்டர். அவர் ஏன் தமிழ் சினிமா பயன்படுத்தலைன்னு தெரியல இந்த நேரத்தில். இப்படி தான் வந்து ரஜினி எது செய்தாலும் அது ஒரு சர்ச்சையாக வேறொரு பொருள் கொண்டதாக மாறுவது காலாகாலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் அப்படிதான் பார்க்கப்படுகிறது.
காக்கா கழுகு ஸ்டோரியும் கடைசியாக மாறியது சார். அதை போலவே இதுவும் ஒருவேளை அவர் நீங்கள் சொன்னது போல ஒரு கவர்னர் போஸ்டிங்கை ஏற்றுக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இது மேலும் சர்ச்சையாக மாறும். ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. வரும் காலங்களில் ரஜினி என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்கிறாரு, ஒருவேளை மீண்டும் அரசியல் குறித்த பேச்சுக்களை பேசுகிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் அதனுடைய விளக்கங்கள் நிறைய கொடுத்தீங்க, அதற்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
வணக்கம்.